தமிழகத்தில் மதியம் ஒரு மணிக்கு வெளியான மிக முக்கியமான தலைப்பு செய்திகளை பார்க்க போகிறோம். தலைப்பு செய்திகளை பார்ப்பதற்கு முன்பு மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உஷாராக இருங்கள் தொண்டர்களே அப்படின்னு சொல்லிட்டு கடிதத்தையும் வாழ்த்து மடலையும் எழுதியிருக்கிறார் தமிழக முதலமைச்சர். காரணம் என்னன்னா, தலைவர் அவர்களுடைய பிறந்த நாளுக்கு மறுநாள் அவ அதுதான் அன்றுதான் நமக்கு தீபாவளி அப்படின்னு சொல்லிட்டு தமிழக முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். காரணம் என்னன்னா, ரிசல்ட் அணி தான் வருது. ஸோ அதை வந்து பிளைண்ட் பண்றாரு. அடுத்து மிக முக்கியமான அறிவிப்பு, வாக்குச்சாவடியில் முழுமையான முடிவுகள் தெரிந்த பிறகே கொண்டாட்டங்களில் ஈடுபட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? சில பேர்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, போன டைம்லாம் லாஸ்ட் டைமு ஈரோடு கிழக்கு தொகுதின்னு நினைக்கிறேன். ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்சில் நடைபெற்ற அந்த தேர்தலில் வந்து என்ன பண்ணிட்டாங்க, தேர்தல் முடிவுகள் எட்டு மணிக்கு ஓட் கவுண்டிங் போதுன்னா எட்டு நாற்பத்தஞ்சுக்கெல்லாம் பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சும்மா எவ்வளோ ஓட்டுனா ஆறாயிரம் ரெண்டாயிரம் அப்படி இருக்கும் போதே அவ்வளோ லீடிங் பண்ணிட்டாங்க. ஒன்றரை லட்சம் ஓ ஓட்டு எடுத்துட்டு வெற்றி பெற்றா பிரச்சனை இல்லை. ஆறாயிரம் ஓட்டு பண்ணியே வந்து இது பண்ணவே ரொம்ப பரபரப்பு ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் எலெக்ஷன் கமிஷன் ஸ்டாப் பண்ணுங்க, எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணாங்க. ஸோ இந்த முறையும் கண்டிப்பாக டிஎம்கே தான் இங்கே தமிழ்நாட்டில் ஜெயிக்க போகிறாங்கன்றதால கண்டிப்பாக முன்கூட்டியே லட்டுகள் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் லட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா அறிவாலயத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. போன முறை இதே தான் டிஎம்கே பண்ணாங்க. வெற்றி இருக்குதுன்னா நாங்கள் செலிப்ரேட் பண்ண முன்கூட்டியே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே பிஜேபி ஜெயிச்சிட்டாலும் இங்கேயும் தமிழ்நாட்டில் செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஏன்னா நாங்கள் மேலே ஜெயிச்சிட்டோம்ல, மீண்டும் மோடி சர்க்கார் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. அதெல்லாம் பத்து மணிக்கு மேலே வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்தால் கூட இவ்வளோ பரபரப்பு இருக்காது. இன்னைக்கு அவ்வளோ பரபரப்பு மிகுந்த நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்முடைய தமிழகத்துல சென்னை சேப்பாக்கம் மைதானத்துல இன்று இரவு ஏழு முப்பது மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொல்கத்தா அணியும் சன்ரைசர்ஸ் அணிகளும் வந்து பார்த்தீங்கன்னா இறுதி போட்டியில் களம் காண்கிறார்கள். வெற்றியை பெறப்போவது எது அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா பரபரப்பாக பார்க்கப்படுது. காரணம் என்னன்னா, கொல்கத்தாவில் கௌதம் கம்பீர் இருக்கிறார். நம்முடைய சன்ரைசர்ஸ் அணிகளில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேட் கமின்ஸ் கேப்டனாக வந்திருக்கிறார். இருபது கோடிக்கு ஏலம் எடுத்திருக்கிறாங்க. ஸோ அதனால ரொம்ப பெரும் எதிர்பார்ப்புகள், அதுவும் தமிழ்நாட்டில் நடக்குதா அதுதான் ஓவர் எக்ஸ்பெக்டேஷனாக வந்து பார்க்கப்படுது. பல மாநிலத்தின் முதலமைச்சர்கள் வரப்போகிறார்கள். கிரிக்கெட் ஜாம்பவனாக இருக்கக்கூடிய சச்சின், தோனி, அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான நபர்களும் இன்று வரப்போகிறார்கள். திரை பிரபலங்கள் வரப்போறாங்க நம்முடைய சென்னை சேப்பாக்கத்துக்கு. விவிஐபி டிக்கெட்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வரப்போவதாக தகவல் வெளியாயிருக்கு. அடுத்து மிக முக்கியமான தலைப்பு செய்தி, வங்கக்கடலில் உருவெடுத்த ரிமால் அப்படின்ற தீவிர புயல் மேலும் அதிதீவிர புயலாக வலுவடையக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, பள்ளிகள் திறப்பு பற்றி அந்த கூடுதல் விடுமுறை அறிவிக்கப்படலாமா அப்படின்னு சொல்லிட்டு வானிலை ஆய்வு மைய அதிகாரிகளோடு ஆலோசனை கேட்ட பிறகு இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு ஆலோசனை என்ற மாதிரி செய்திகள் வந்து கொண்டிருக்கு. இருபத்தி ஒன்பது அப்படின்னா புதன்கிழமை மாலைக்குள் ஒரு உறுதிப்பட முடிவுகள் தெரியும்.